Pudukottai மாவட்டத்தில் இல்லாத தண்ணீருக்கு பைப்லைன் அமைத்ததாக 9 லட்சம் ரூபாய் ஊழல் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சோற்றுக்குள் முழு பூசணிக்காயை மறைத்தாரா காலப்பனூர் ஊராட்சி மன்ற தலைவர்? விரிவாக பார்க்கலாம்.
ஐயா, என் கிணத்த காணோம், என் கிணத்த காணோம். என்ன பிரச்சனை? என் கிணற காணோம்.
வடிவேலு கிணத்தை காணோம் என்று கம்ப்ளைண்ட் கொடுத்தது போல இங்கு ஒரு கிராம மக்கள் குழாயை காணோம் என புலம்பி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூர் அருகே உள்ள காளப்பனூர் ஊராட்சியில் தண்ணீர் பிரச்சனை இருந்து வந்ததாக அப்பகுதி மக்கள் புகார் அளித்து வந்துள்ளனர். இதையடுத்து காளப்பனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் கடந்த 2017-18 ஆண்டில் 7,96,000 ரூபாய் மதிப்பீட்டில் தண்ணீர் கிடைக்க ஏற்பாடு செய்துள்ளார். அப்போதைக்கு வெறும் 23 வீடுகளுக்கு மட்டுமே தண்ணீர் கொடுக்கப்பட்ட நிலையில் இதில் மற்றவர்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. இதனால் தங்களுக்கும் தண்ணீர் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து அதே ஜல்ஜீவன் திட்டத்தை மேம்படுத்தும் விதமாக கூடுதலாக 9,96,000 ரூபாய் மதிப்பில் 63 வீடுகளுக்கு தண்ணீர் வசதி ஏற்படுத்தி தர ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன் முடிவெடுத்தார். இதற்காக ஊருக்கு வெளியே போர் போடுவதற்காக இடத்தை தேர்ந்தெடுக்கும் போது பொதுமக்கள் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஏற்கனவே போர் போட்ட இடத்திலேயே தண்ணீர் கிடைக்காத போது வறண்டு போன இந்த இடத்தில் எப்படி தண்ணீர் வரும் என கேட்டுள்ளனர். அதற்கு 150 அடியிலேயே தண்ணீர் வரும் என கற்பனையிலேயே நீரோட்டம் பார்த்த ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன் போர் போட உத்தரவிட்டார். ஆனால் மக்கள் கூறியபடியே 150 அடியை தாண்டியும் அங்கு நீர் வரவில்லை. இந்த நிலையில் பைப்பில் தண்ணீரே வராத நிலையில் இதற்காக 9,96,000 ரூபாய் மதிப்பில் 63 வீடுகளுக்கு பைப்லைன் அமைத்து விட்டதாக கல்வெட்டு ஒன்று ஊராட்சி நிர்வாகம் சார்பில் வைக்கப்பட்டுள்ளது. இதனை கண்ட அப்பகுதியினர் அதிர்ச்சி அடைந்தனர். போர் போட்ட இடத்தில் பைப்பை மண்ணுக்குள் புதைத்து குடிநீர் இணைப்பு கொடுத்து விட்டதாக கணக்கு காட்டப்பட்ட நிலையில் அந்த பைப் மண்ணுக்கடியில் புதைக்கப்படாமல் வெறும் 8 அடி உயர பைப்பை மட்டுமே மேலோட்டமாக வைத்து மோசடி செய்திருப்பதும் அம்பலமாகியுள்ளது.
அதெல்லாம் இல்லை, எதுவுமே இல்லை.
பைப்பெல்லாம் இறக்கல,
பைப்பெல்லாம் இறக்கல, எம்டி பைப்பு இந்தா இப்படி தான் வச்சுருக்காங்க.
ஆனால் இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் பைப் கனெக்ஷன் கொடுத்துட்டேன்னு சொல்லி பில் போட்டிருக்காங்களா இல்லை எப்படி?
எல்லா வீடுக்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்கு, பைப் லைன் போட்டாச்சுன்னு.
இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தனிடம் நமது மாலை முரசு தொலைக்காட்சி நிருபர் கேட்டதற்கோ 23 வீடுகளுக்கு தண்ணீர் வசதி அமைத்து கொடுத்து விட்டதாகவும் கவுண்டமணி செந்திலின் வாழைப்பழ காமெடி போல அதுதான் இது, இதுதான் அது என்று மழுப்பி உள்ளார்.
போர் போட்டதே தண்ணி வராமல் வெறும் ஈரமண் வந்தது தான் போட்டிருக்காங்க. அதனால நீங்கள் இப்போ நாங்களும் இந்த இடத்துல தான் இருக்கோம். ஆய்வு பண்ணும்போது பார்த்தா அந்த பைப்பே நீங்கள் உள்ளே இறக்கலையே, சும்மா மேலாப்பில் பைப் இருக்குது, அதை மண்ணில் தோண்டியில் காமிக்கிறாங்க.
சரி. அதை சார் 63 வீட்டுக்கெல்லாம் கனெக்ஷன் ஏற்கனவே கொடுத்தாச்சு.
சரி,
அதுக்குள்ளே இப்போ கனெக்ஷனுக்கு தான் பில்லு பேமெண்ட்டு அடிஷனலாக.
இல்லை அந்த போரில் தண்ணியே இல்லை, எதுக்கு இவ்வளோ வேல்யூ காமிச்சிருக்கீங்க? அதனால பைப்பு வெறுமா எம்டியாக மேலாப்பிலே வச்சுருக்கீங்களே பைப்பை,
சார் சார் அது கனெக்ஷன் தான் அதை கொடுக்க கூடாதுனாக்கா வச்சுருக்கிறோம், கனெக்ஷன் கொடுக்கணும்
அது கொடுக்காம ஏன் இத்தனை நாள் போட்டிருக்கீங்க?
சார்.
பொதுமக்கள் கேள்வி கேட்குறாங்களா?
கொஞ்சம் நேரம்.
குழாயே பதிக்காமல் 63 வீடுகளுக்கு 9,96,000 ரூபாய் செலவு செய்ததாக இந்த ஊராட்சி மன்ற தலைவர் முழு பூசணிக்காயை சோற்றில் அல்ல சின்ன பைப்பில் மறைத்துள்ளார் என்பதை ஆதாரத்துடன் நிரூபித்துள்ள அப்பகுதி மக்கள் ஆனந்தன் மீது முறையாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றும் தங்களுக்கு குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ போட்ட பைப்பில் பைப்பே இல்லை. ஆனால் 9,96,000 பில்லு எடுத்திருக்காங்க. அந்த அரசு அதிகாரிகளும் இதை கண்டுக்கிட்டாங்களா கண்டுக்கலையான்னு எங்களுக்கும் தெரியல. பொதுமக்கள் எவ்வளோ புகார் சொல்லியும் அந்த வந்து பார்க்கவும் இல்லை. அதனால் இப்போ காலப்பண்ணு பொதுமக்களாக நாங்களாக ஒரு புகார் சொல்லி பெட்டிஷன் போட்டிருக்கோம். அதை வந்து அரசு அதிகாரி ஆவணம் செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அமைக்கப்படாத தண்ணீர் பைப் லைனுக்கு 9,96,000 ரூபாய் கணக்கு காட்டியுள்ளது காளப்பனூர் பகுதி மக்களை மட்டுமல்ல அனைவரையுமே அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக விராலிமலை செய்தியாளர் பசுபதி.